உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
நீங்க ட்ரெண்ட்ல இருக்கணும் அப்படின்னா எல்லாமே படம் பார்க்கணும், கதைகள் படிக்கணும், அப்பதான் நீங்க ட்ரெண்ட்ல இருக்க முடியும். அது மாதிரி இப்ப நீங்க வந்து நூல் படிச்சீங்கன்னா நீங்களே ஒரு ட்ரெண்ட உருவாக்கலாம். இப்ப நீங்க கதைகள் படிச்சீங்கன்னா, புக்கு படிச்சீங்கன்னா நீங்களே ஒரு ட்ரெண்ட உருவாக்கக்கூடிய திறமை வளரும். மலையடிவாரம் இருக்கு, அதுல வந்து பக்கத்துல ஒரு நீரோடை ஓடிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் மரங்கள் அங்க இருக்கு, அங்க ஒரு வீட்டு திண்ணையில வந்து இப்ப இதே கீதம் ஐயா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு, கோபிநாத் ஐயா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு திரைப்படத்துல காமிக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? நம்ம போன உடனே வந்து அங்க இதே கீதம் ஐயாவும் கோபிநாத் ஐயாவும் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் பார்ப்போம். ஆனா அதே சமயம் நீங்க நூல் படிச்சீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த மலை, அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஆறு, அது சலசலன்னு ஓடுற நீரோடை, அதுக்கப்புறம் மரங்கள் எல்லாமே கணக்கு தெரியும். அப்போ உங்களுடைய அறிவு திறன் வந்து வளரும். அதனால படம் பார்த்தா மட்டும் பத்தாது, கதை கேட்டா மட்டும் பத்தாது, உங்களுடைய அறிவு திறன் வள வளரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நூல் படிச்சே ஆகணும். கதை சொல்லும் போது நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப ஒருத்தர் வந்து ஏத்த இறக்கத்தோட கதை சொல்லும் போது உங்க மனசுல அவங்களுடைய எண்ணம் தான் பதியும். இப்ப ஒரு ஹீரோவே நடிக்கிறாரு அப்படின்னா அந்த ஹீரோ என்ன சொல்றாரோ அதுதான் நம்ம மனசுல பதியும். ஆனா அதே சமயம் நீங்களாவே ஒரு கதை புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதனுடைய உருவங்களே நம்மளுக்கு வேற மாதிரி இருக்கும். அந்த கதை மாந்தர்களும் நம்மளும் மட்டும்தான் அங்க இருப்போம், நடுவுல வேற யாருடைய எண்ணங்களும் அங்க வராது. அந்த மாதிரி எண்ணங்கள் வராததுனால உங்களுக்கு ஒரு அமைதியான நிலைமை கிடைக்கும். உங்களுக்கு நீங்க உங்களையே புரிஞ்சுக்க கூடிய திறன் வளரும். அதனால நீங்க கண்டிப்பா நூல் அப்படிங்கிறத படிக்கணும். இப்ப வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க வீட்டுக்கு, ஒரு டிவியே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிவி வாங்கினா அதுக்குன்னு கூடவே ஒரு மேனுவல் வரும். அந்த டிவி எப்படி ஆன் பண்றது, எப்படி மாட்டுறது, அதுக்கு சுவிட்ச் என்ன, எல்லாத்தையும் சொல்ற மாதிரி ஒரு மேனுவல் ஒண்ணு வரும். அந்த மேனுவல் மாதிரி தான் நம்மளுடைய புஸ்தகங்கள். ஏன்னா நம்ம இப்ப திருவள்ளுவரையே எடுத்துக்கோங்க, திருக்குறள் எழுதி வச்சிருக்காரு, அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கையேடு. அதை நம்ம படிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை எப்படி ஒரு தோல்வியை சந்திக்காம வெற்றியோட வாழலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனாலையும் நூல்கள் படிக்கணும்.
History repeats அப்படிம்பாங்க, வரலாறு திரும்பி வரும். அதனால எப்பவுமே நம்ம வரலாறை படிச்சு அதுல இருக்கிற பிளாஸ், அதுல என்னென்னலாம் நெகட்டிவா இருக்குதோ அதை படிச்சு நம்ம தெரிஞ்சுட்டு திருப்ப இப்ப அதெல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம திருப்ப அந்த மாதிரியான ஒரு சங்கடங்களுக்குள்ள விழமாட்டோம். அதனால வரலாறை நம்ம படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிற மாதிரி இந்த நூல்கள்ல கதையாசிரியர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பல்வேறு மனிதர்களை பற்றி அவர்கள் வந்து அதுல எழுதியிருப்பாங்க. அதனால இது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பாடம். History மட்டும் ரிப்பீட்ஸ் இல்ல, எல்லா விஷயங்களும், காதலும் சரி, கல்யாணமும் சரி, படிப்பும் சரி, எல்லாமே ரிப்பீட் ஆகும். எல்லாருடைய ஒருத்தர் நம்ம தாத்தா பாட்டிக்கு என்ன இருந்ததோ அதே தான் திருப்ப நம்மளுக்கும் ரிப்பீட் ஆகும். அதனால நம்மளுக்கு வந்து நூல்களை படிச்சு வச்சுக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம். அதுதான் நம்மளை காப்பாத்தும். நேரு பிறந்த நாளை வந்து குழந்தைகள் தினமா நம்ம ஏன் கொண்டாடுறோம்? அவருக்கு குழந்தைகள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனாலயா? யாருக்கு தான் பிடிக்காது? இங்க இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும் குழந்தைங்கன்னா. ஏன் என்னோட பிறந்த நாளை வச்சுக்கலாம்ல, ஏன் நேருவோட பிறந்த நாளை வந்து குழந்தைகள் தினமா வைக்கணும்? யாருக்காவது தெரியுமா? குழந்தைகளை பிடிக்குங்கிறது மட்டும் இல்ல, அவர் ஓகே சரி, அவர் வந்து பிரதம மந்திரி, அவர் தான் ஃபர்ஸ்ட் பிரதம மந்திரி. நம்மளுடைய நாடு விடுதலை பெற்றதுக்கு அப்புறமேலு பிரதம மந்திரி அவர் தான் ஃபர்ஸ்ட் பிரதம மந்திரி. அதனாலயா? இல்ல, அதுவும் கிடையாது. அவர் சுதந்திரத்துக்காக ரொம்ப பாடுபட்டாரு, அதனாலயா? அதுவும் இல்ல. இப்ப நம்ம சொன்னாங்க இங்க நேரு வந்து எவ்வளவு இது பண்ணிருக்காரு, ஆட்சியிலையும் வந்து எவ்வளவு தொழிற்சாலைகள் அமைச்சு எல்லாமே பண்ணிருக்காருன்னு. அதனால எல்லாம் கிடையாது. எதனாலன்னா அவர் சுதந்திரத்துக்காக போராடும் போது நிறைய தடவை ஜெயில இருந்திருக்காரு. ஜெயில இருந்தப்பவும் சரி, தனிமையில இருந்தப்பவும் சரி, அவருடைய மகளுக்காக அவரு கடிதம் எழுதியிருக்கார். அவருடைய கடிதங்கள் தான் அது அது அதுதான் மெயின். அந்த இடத்துல இவர் குழந்தைகள் தினத்துக்கு நம்ம அவர் நேரு மாமாவை கொண்டாடுறது காரணமே அதுதான். அவருடைய மகளுக்கு அதாவது ஜெயில ரொம்ப கஷ்டம் அவருக்கு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு நடுவுல அவர் இருந்தா கூட அவர் என்ன பண்ணாருன்னா கடிதம் எழுதினார். அவ மகளுக்கு கடிதம் எழுதினார். என்ன, அங்க இருக்கிற கஷ்டங்களை மட்டும் எழுதல, அவர் வந்து உலக வரலாறை அவள் மகள் அவருடைய மகளுக்கு கடிதங்களாக எழுதி அனுப்பினார். அவர் என்ன சொல்றாருன்னா, வரலாறு தெரிஞ்சா மட்டும் பத்தாது, வரலாறு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திரா காந்தி அவங்கள வந்து ஊக்குவிச்சு வலிமை கொடுத்து அவரை வளர்த்தாரு. எப்படி குழந்தைகளை வளர்க்கறது அப்படின்னு தெரிஞ்சு அவர் செஞ்சதுனாலதான் அவருடைய பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது.
சரி, வாசிக்கிறதெல்லாம் சரி, அதையே நான் நூலகத்துல வந்து உட்காந்து வாசிக்கணும், ஏதோ ஒரு புக்கு ரெண்டு புக்கு நான் வாங்கி படிச்சுட்டு போறேனே அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனா இப்ப பத்தாவது வர வரைக்கும் நம்ம வந்து எல்லா சப்ஜெக்டும் படிப்போம். ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியாது, நம்மளுக்கு எந்த சப்ஜெக்ட் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியாது. பத்தாவது வரைக்கும் எல்லாத்தையும் படிப்போம். பதினொன்னாவது பன்னெண்டாவதுல நம்ம சூஸே பண்ணுவோம். அது மாதிரிதான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான புஸ்தகங்கள், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான எழுத்தாளர் யாருங்கிறது நம்மளால டிசைட் பண்ண முடியாது. அதுக்கு முத நூலகம் மாதிரியான இடங்கள்ல வந்து எல்லா இதையும் பார்த்து அதிலிருந்து நம்மளுக்கு எது தேவை என்று தேர்ந்தெடுத்து நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா நம்மளுடைய அறிவுத்திறன் பெருகும். இதுதான், இவ்வளவுதான், இந்த நாலஞ்சு விஷயம் தான். நீங்க ட்ரெண்ட்ல இருக்கணும்னா படிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு முக்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரில உங்களுக்கு எல்லா உலகத்துல நடக்கிறதெல்லாம் தெரியணும்னா வாசிக்கணும். உங்களுடைய அறிவுத்திறனும் கற்பனை திறனும் வளர வேண்டும் என்றால் நீங்கள் வாசிக்க வேண்டும். உங்களுக்கு கையேடு, அதாவது மேனுவல் வேணும்னா நீங்க வாசிக்கணும். அது மாதிரி பலவிதமான மனிதர்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் நாம் வாசிக்க வேண்டும். வரலாறு படைக்க வேண்டும் என்றாலும் நாம் வாசிக்க வேண்டும். அதனால நீங்க வாசிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரியவங்களுக்கும் சரி, சின்னவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்தி.